எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம கொரோனா லாக்டவுன் பீரியடை தாண்டி நம்ம வந்து வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இந்த பகுதியில் வந்துட்டு நாம் தொழில்கள் செய்கிறது எப்படி, சின்ன சின்ன தொழில்களை ஆரம்பித்து அதை சின்ன லெவலில் இருந்து பெரிய லெவலில் வரைக்கும் நம்ம எப்படி பண்ணலாம், என்னென்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நம்ம இதில் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வாரம் நம்ம வந்து உங்களுக்காக ஒரு முதல் தொழிலோட ரெடி ஆகிட்டோம். என்ன தொழில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச விஷயமான, எல்லாருக்கும் பிடித்த உணவான விஷயத்துலேருந்து நம்ம வந்து முதல்ல முதல்ல ஆரம்பிக்கிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இட்லி தோசை மாவு தயாரிக்கிறது எப்படி. என்னடா சாதாரணமாக சிம்பிளாக சொல்லிட்டீங்க, இதெல்லாம் வந்து சாதாரணமாக சர்வசாதாரணமாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா வந்துட்டு இல்லை, இது வந்து ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ். அதை வந்து சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவலில் வரைக்கும் நல்லா பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தான் இதை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம் அப்படிங்க இதை இந்த பிஸ்னஸ் வந்து நான் எடுத்துருக்கிறேன் வந்துட்டு. ஸோ இட்லி தோசை மாவு வந்துட்டு ரொம்ப சின்ன லெவலில் நீங்கள் வீட்டில் இருந்து பண்ணலாம். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து பெட்டி கடைகளில் விற்றுக்கிட்டு இருக்காங்க, நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. சின்ன சின்ன லெவலில் நீங்கள் ஏற்கனவே வந்து நம்ம நிறைய இடத்துல நம்ம இந்த இட்லி தோசை மாவை பற்றி பார்த்துருக்கலாம். ஸோ அதுக்கும் நாம் ஆரம்பிக்க போகிறதுக்கும் என்ன மாதிரியான வித்தியாசங்கள் கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத அடுத்த ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு நான் வந்து இதை வந்து நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ சின்ன லெவலில் வந்து நம்ம ஆரம்பிக்கிறோம். எவ்வளோ வந்து நமக்கு பட்ஜெட் ஆகும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சாதாரணமாக வந்துட்டு நீங்கள் வீட்டிலே வந்து சிம்பிளாக ஆரம்பிக்கலாம். உங்கள்கிட்ட வந்து ஏற்கனவே ஒரு வெட் கிரைண்டர் இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நீங்கள் சிம்பிளாக ஆரம்பிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு கடைகளுக்கு நீங்கள் வந்து கொடுத்து நம்ம வந்து பண்ண முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து உங்களுடைய முதலீடு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு கிரைண்டர் இருந்துச்சுன்னா பெருசாக தேவையில்லை, இடம் பார்த்தீங்கன்னா பெருசாக தேவை கிடையாது. உங்களுடைய அளவு மட்டும் எவ்வளோ வந்து நீங்கள் மினிமமாக பண்ண போகிறீங்க, ஒரு சின்ன சாம்பிள் நீங்கள் பக்கத்து கடைகளை கொடுத்து கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ தரமும் சுகாதாரமும் தான் இதோட அடிப்படை. மற்றவர்களுக்கும் நமக்கும் ஒரு சின்ன ம வித்தியாசம் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா அந்த பொருளோட சுத்தம் சுகாதாரம் அது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். எல்லா மக்களும் எதிர்பார்க்குற விஷயம். ஏன் நீங்களே வந்து ஒரு கடையில் எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் அடிப்படையாக எதிர்பார்க்குற விஷயம் வந்துட்டு அந்த குவாலிட்டி. ஸோ அந்த குவாலிட்டியை நம்ம வந்து கொடுத்தோம் அப்படின்னாலே மற்ற சின்ன ப்ராடக்ட்லேருந்து நம்ம ப்ராடக்ட் வந்து நம்ம கண்டிப்பாக நம்மளால் வித்தியாசப்படுத்தி காட்ட முடியும் சின்ன லெவல்லே பண்ணுறதுலேயே வந்துட்டு. ஸோ இதில் எவ்வளோ தூரத்துக்கு நம்மளால் பண்ண முடியும், இதில் என்ன நமக்கு வந்து பெரிய மார்ஜின் கிடச்சிட போகுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆரம்பத்தில் வந்து நீங்கள் வந்து ரெண்டு மூணு கடையில் இதை பண்ண ஆரம்பித்தாலும் நல்லா இருந்தது அப்படின்னா உங்களால் வந்து ஃபர்தராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடிஞ்சால் ஒரு கிரைண்டரை ரெண்டு கிரைண்டர் ஆக்கலாம், ரெண்டு கிரைண்டரை மூணு கிரைண்டர் ஆக்கலாம். இல்லை நம்ம சொந்த இடத்துலேருந்து ஒரு சின்ன கடையை வாடகைக்கு எடுத்து ஒரு சில ஆட்களை மட்டும் வேலைக்கு வச்சு நம்ம நகர் முழுக்க நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். அடுத்து இந்த இதை ப சின்ன லெவலை தாண்டி ஒரு ப்ராப்பராக ஒரு பிஸ்னஸாக நம்ம எப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மெயின் பார்ட்டுக்கு இப்போ நான் வரேன் வந்துட்டு. ஸோ நம்ம தனியாக வந்து ஒரு இதை வச்சு பண்ணிட்டோம். இதுக்குன்னே வந்து மிஷின்ஸ் இருக்குது. ஏற்கனவே இதை வந்து பெரிய லெவலில் வந்து பிராண்டாக பண்ணிக்கிட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. நாம் இதை வந்து எப்படி பிராண்டாக பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இட்லி தோசை மாவு நம்ம சாதாரணமாக என்ன சொல்கிறது, ஒரு பேக்கெட்டில் ஜஸ்ட் நம்ம ஊற்றி கொடுக்காம கரெக்டாக நமக்குன்னு ஒரு பிராண்டு நேம், லோகோ, அதில் வந்து கரெக்டாக பேக்கிங் பண்ணி அந்த பேக்கிங் நீட்டாக வச்சு சூப்பர் மார்க்கெட்டுக்கும் நம்ம கடைகளுக்கும் சப்ளை பண்ணும்போது நமக்குன்னு ஒரு அடையாளம் கிடைக்கும். அந்த அடையாளம் தான் இந்த பிஸ்னஸை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகும். அதுதான் எந்த ஒரு பிஸ்னஸுக்கும் அடித்தளமாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அடித்தளம். நம்ம வந்து இப்போ சாதாரணமாக வந்து நம்ம என்ன சொல்கிறோம், அந்த சின்ன இதில் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. நமக்கு நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ நம்ம வந்து நம்ம சொந்தக்காரங்களுக்கு சொல்ல முடியாது. அந்த கடையில் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படிமோ. ஆனால் அதே பொருளை இன்னொரு பெட்டிக்கடையில் போய் நம்ம கொடுத்தோம், ஒரு வீடு மாறுறோம் அப்படின்னா அங்கே ஏற்கனவே என்ன மாவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க நமக்கு தெரியாது. அதை போய் சொல்லி கேட்க முடியாது. இந்த இடத்துல தான் நாம் அந்த சொல்கிற அந்த பிராண்ட் நேம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கான அடையாளம் அப்படிங்கிறது அந்த நேம். நமக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதமுமே இது வந்து நல்ல குரோத்தில் வந்து கொண்டு போய் விடும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நமக்கு வந்து இப்போ என்ன சொல்கிறது, ஒரு குறிப்பிட்ட லெவலில் நீங்கள் பண்ண ஆரம்பிக்க ட்ரை பண்ணுறீங்க. ஒரு ஏரியா முழுக்க பத்து கடைகள், ஒரு நாலஞ்சு சூப்பர் மார்க்கெட்டு, இதுக்கு வந்து நம்ம ஒரு நூறு கிலோவிலேருந்து ஆயிரம் கிலோ வரைக்கும் சப்ளை பண்ண நினைக்கிறோம் அப்படின்னா இதுக்கான மிஷின்ஸோட பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வரும் அந்த மிஷினோட காஸ்ட் மட்டும். இது போக நம்மளுடைய அந்த கடை வாடகை, மற்றபடி சில்லறை சில்லறை சாமான்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாயிலேருந்து மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு செலவாகலாம். நான் சொல்கிற இந்த மினிமம் லெவல். இதுக்கு உங்களுக்கு வந்து அந்த பேக்கிங் மிஷின்ஸ் தேவைப்படும். அந்த கவர்ஸை நீங்கள் வந்து மொத்தமாக வாங்கி மொத்த விலையில் வாங்கிக்கலாம். தரமான அரிசி வாங்கிக்கலாம், தரமான உளுந்து வாங்கிக்கலாம். இதெல்லாமே வாங்கி தரமான முறையில் பண்ணி கொடுக்கும்போது கண்டிப்பாக அதுக்கான தேவைகள் இருக்குது. சரி, இது எந்த வகையில் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு காலத்தில் நம்ம எல்லாருமே சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க வந்துட்டு, யாருப்பா ஹோட்டலில் போய் சாப்பிடுவா, நான் போய் ஹோட்டலில் போய் சாப்பிடுவாங்களா, யாராவது வீட்டை விட்டு போய் சாப்பிடுவோமா அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், ஹோட்டல்கள் ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது, ஒரு காலமும் குறையலை. ஆனால் இன்றைக்குள்ள சொல்லி என்ன சொல்கிறாங்க, ஹோட்டல் சாப்பாடு நல்லா இல்லைப்பா, அங்கே தான் போய் சாப்பிட்றாத அப்படின்னு சொல்கிறவங்களும் இன்றைக்கி அதிகமாகறாங்க. ஆனால் ஹோட்டலில் அதிகமாக தான் செய்து பார்சலுக்கும் பார்த்தீங்கன்னா க்யூவில் தான் நிற்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் எப்போவுமே நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கலாம். உங்களோட business இது என்னப்பா சக்ஸஸ் ஆக போகுது அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த இட்லி தோசை மாவு வந்துட்டு பலாயிரம் கோடி பிஸ்னஸாக வர்றதுக்கான மிக தடவான அடித்தளமான இருக்குது. ஏற்கனவே இதை வந்து டெல்லி, பாம்பேயில், சென்னையில் வந்து பயங்கரமாக பண்ணக்கூடிய பெரிய லெவலில் பண்ணக்கூடிய ஆட்கள் ஆல்ரெடி இருக்கிறாங்க. நாம தான் இன்னும் அது இந்த பிஸ்னஸை வந்து சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை வந்து எவ்வளோ தூரத்துக்கு நம்மளால் பிராண்ட் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரி, இட்லி தோசை மாவுன்னு சொல்லிட்டியப்பா, இதெல்லாம் கெட்டு போகுமே, மூணு நாளைக்கு மேலே கெட்டு போகும், இதை எப்படி நம்ம போய் செய்கிறது, இதை எப்படி நம்ம எல்லா இடத்துக்கும் நம்ம கொடுக்க முடியும், ஒரு திருநெல்வேலி மாவட்டம் முழுக்க கொடுக்கணும், இல்லை ஒரு தமிழ்நாடு முழுக்க சப்ளை பண்ணணும்னா இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, இதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஏற்கனவே வந்து இப்போ வந்து ஒரு ஒரு டாக்ஸி டிரைவர், அவர் ஒரே ஒரு டாக்ஸி மட்டும் வச்சுருந்துருக்காரு. அவர் வந்து ஒரு டாக்ஸி மட்டும் ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்காரு. அவர் நினைக்கிறாரு, நான் இந்த என்னால் வந்து இந்த ஊரில் மட்டும் தானே டாக்ஸி ஓட்ட முடியும், நான் வேற எங்கேயும் ஓட்ட முடியாது அப்படின்னு அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார். இது நம்ம இந்திய மக்களுடைய மனநிலை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓலா, ஊபர்னு சொல்லி உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அவங்கள்ட்ட சொந்தமாக டாக்ஸி இருக்கா? கொஞ்சமாக இருக்குது, நிறைய கிடையாது. ஆனால் இன்றைக்கி அவங்களுக்கு உலகம் முழுக்க டாக்ஸி ஓடுது அவங்க பேரில். இது எப்படி சாத்தியம்? ஸோ அவங்க பிராண்டுன்னு நினச்சாங்க, அதை எப்படி வந்து செயல்முறைப்படுத்துறதுன்னு சொல்லி திங்க் பண்ணாங்க, அவங்க பிஸ்னஸை உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ முதலீடு வந்து பெரிய லெவலில் போட்டால் தான் கொண்டு வர முடியுமா அப்படின்னு கிடையவே கிடையாது. நம்ம சின்ன லெவல்லே முயற்சி பண்ணியிருந்தால் நாமளும் கூட ஒரு வேளை இதே மாதிரி பிராண்டாக வந்து வளர்ந்துருக்கலாம். அதுக்கு இதை ஒரு நம்ம அடித்தளமாக எடுத்து கூட செய்ய முடியும். சரி, நம்ம தோசை மாவில் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ தோசை மாவை நம்ம பதப்படுத்துறதுக்கு வந்து நீங்கள் ஹோட்டல்களில் வந்து நீங்கள் அதுக்குன்னே ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து நம்ம கொடுக்கலாம். பெரிய லெவலில் பண்ணுறவங்களுக்கு சொல்கிறேன், சின்ன லெவலுக்கு இல்லை, அடுத்த லெவல் business பண்ண ட்ரை பண்ணும்போது நீங்கள் ஒரு பெரிய பிராண்டாக நம்ம ஒன்று சொல்கிறது, ஒரு தமிழ்நாடு முழுக்க திருநெல்வேலி முழுக்க கொடுக்க ஆரம்பிக்க நினை நினைக்கிறவங்களுக்கான வழிமுறைகள் தான் வந்துட்டு. ஸோ அவங்களுக்கு நம்ம வந்து பண்ணி கொடுக்கலாம், பிரான்ச்சைஸி கொடுக்கலாம். தென்காசியில் நீங்கள் கொடுக்கலாம், தூத்துக்குடியில் கொடுக்கலாம், விருதுநகரில் கொடுக்கலாம், மதுரையில் கொடுக்கலாம். ஸோ அங்கங்கே ஏரியாவில் வந்து நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி அந்தந்த கடைகளுக்கு ஒரே நேமில் நீங்கள் சப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ இது வந்து பெரிய லெவலில் பண்ணக்கூடிய விஷயங்கள். சின்ன லெவலில் நம்ம சொல்கிறது வந்து அந்தந்த ஏரியாவில் உள்ள கடைகளுக்கு மட்டுமே கொடுத்து முடிச்சிடுறோம். அதுக்கு அடுத்த லெவல் அப்படிங்கிறது ஒரு சிட்டி முழுக்க நம்ம கொடுக்கக்கூடியது. அதுக்கும் அடுத்த லெவல் பெரிய லெவல் business தான் இப்போ நான் சொல்கிற லெவல் வந்து என்னென்னா, டிஸ்ட்ரிக்ட் முழுக்க, ஒரு ஒரு ஸ்டேட் முழுக்க கொடுக்குறது, ஒரு கண்ட்ரி முழுக்க கொடுக்குறதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிராண்டட், ஒரு பெரிய லெவலில் பண்ணுறது. இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து சேலத்தில் அன்னம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் லெவலில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை வந்து என்னென்னலாம் எங்கெங்கெல்லாம் அவங்க சப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட சேலம் டிஸ்ட்ரிக்டில் அரௌண்டில் அவங்க வந்து ஐம்பதுலேருந்து நூறு சூப்பர் மார்க்கெட்டுக்கு கொடுக்குறாங்க, ஐநூறு கடைகளுக்கு மேலே சப்ளை பண்ணுறாங்க, பல ஆயிரம் ஃபங்க்ஷன்களுக்கு அவங்க டேரெக்டாக கொடுத்துட்டு இருக்காங்க. சின்ன சின்ன ஹோட்டல்ஸ் அவங்கள்ட்ட வந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரே காரணம் அவங்களுடைய நீட்னஸ், சுத்தம், சுகாதாரம். அந்த பொருள் வந்து கெட்டது கிடையாது, சொன்ன டயத்துக்கு அவங்க பண்ணி கொடுக்குறாங்க, தரமாகவும் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஹாட் வாட்டர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, நல்லா டெய்லி வந்து க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப அடித்தளமான விஷயம். நம்ம அதை வந்து நம்ம இதில் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படின்னா நமக்கு வந்து குறைஞ்சது பத்து லட்ச ரூபாயிலிருந்து நம்ம வந்து ஒரு ஒரு கோடி ரூபா, ஒன்றரை கோடி ரூபா வரைக்கும் கூட இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற ரிட்டர்ன்ஸ் வந்து இதில் கண்டிப்பாக இருக்குது. நம்ம பத்தாயிரரூபா வச்சு வீட்டில் சாதாரணமாக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் வந்து ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். நீங்கள் ஒரு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதிலிருந்து உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாயிலேருந்து பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம்.
பத்து லட்ச ரூபாயிலேருந்து நீங்கள் ஒரு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கோடி ரூபாயிலேருந்து நூற்றம்பது கோடி வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ நீங்கள் எப்படி வந்து நீங்கள் விதைக்கிறீங்க அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியம். நீங்கள் சின்ன சின்னதாக இதில் கூட வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பெரிய லெவலில் கொண்டு வரலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, இந்த தொழில் பண்ணுறதுக்கு ஃபுட் சேஃப்டி லைசன்ஸ் வந்து அவசியம். இது வந்து ஃபுட் சம்மந்தப்பட்டது. நீங்கள் உங்கள் பிராண்டை ரெஜிஸ்டர் பண்ணும்போதே ஃபுட் சேஃப்டியும் நீங்கள் சேர்த்து தான் வந்து பண்ணி ஆகணும். அந்த தகவலையும் இந்த மிஷின்ஸோட காஸ்ட்டை நம்ம எப்படி வாங்குறது அப்படிங்கிறதையும் கீழே நாங்கள் டெஸ்கிரிப்ஷன்ஸில் கொடுக்குறோம். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு இதில் கொஸ்டின்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி கேட்கலாம் வந்துட்டு. இதை தவிர்த்து இந்த பிஸ்னஸை பற்றி நம்ம சொல்கிறதா இருந்தால் வந்துட்டு தோ தோசை மாவு பிஸ்னஸ் வந்துட்டு நீங்கள் வந்து நேரடியாக வீடுகளுக்கு கொடுத்து சாம்பிள்ஸ் நம்ம ட்ரை பண்ணலாம். சின்ன லெவலில் பண்ணுறவங்க வந்துட்டு ஒவ்வொருத்தர் வீடுகள்லையும் நீங்கள் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக, நண்பர்கள் மூலமாக நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணலாம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டிங் நம்ம அப்படின்னு சொல்லும்போது என்னென்ன வழிகள்லாம் மார்க்கெட்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சோசியல் மீடியா. நம்ம வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ணாத யங்ஸ்டர்ஸே இல்லை. வீட்டில் உள்ளவங்களுமே இன்றைக்கி சாதாரணமாக வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்கள் பிராண்டை வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ சாதாரணமாக நீங்களே யோசித்து பார்த்தீங்கன்னா, ஒரு கடையில் போய் நம்ம வந்து ஏதோ ஒரு தோசை மாவு கொடுங்க அப்படின்னு நம்ம கேட்குறதுக்கும், நாம் கண்ணில் பார்த்தா ஏதோ ஒரு பேர் சன் கூட வச்சுக்கலாம், ஜெயம்னு வச்சுக்கலாம், ராஜான்னு வச்சுக்கலாம், ஏதோ ஒரு நேமில் அந்த தோசை மாவு இருக்குது, அதை நம்ம ப பரிச்சயப்பட்டதுன்னா நம்ம வந்து நேமே இல்லாத ஒன்றை வாங்குறத விட தெரிஞ்ச நேம் ஒன்றை வாங்குறதான் விரும்புவோம். ஸோ அந்த பிராண்டை வந்து நம்ம கண்டிப்பாக உருவாக்கணும். அதுவும் தரமான இதை விஷயத்தை வந்து நம்ம உருவாக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு சக்ஸஸ்ஃபுல் விஷயத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் பண்ணுவீங்கன்னு நம்புகிறோம். இன்னும் அதிகமான தகவல்களோடு உங்களை வந்து நாங்கள் அடுத்த எபிசோடில் வந்து சந்திக்கிறோம். வேறு ஒரு தொழிலோடு சந்திக்கிறோம். இந்த தொழிலை பற்றி எந்த ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கீ கமெண்டில் கீழே கேளுங்க. கண்டிப்பாக அதுக்கு நான் பதிலளிக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது செந்தில் முருகன். நன்றி.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.